ஹேமபந்த் ஒரு நாள் சாயியின் மசூதிற்கு சென்றிருந்தார். அப்போது பாபா கோதுமை மாவு அரைக்க தயாராக இருந்தார். அவர் ஒரு சாக்கை கீழே வைத்து அதில் திருகையை வைத்தார். கழியளவு கோதுமையை எடுத்து திருகையில் இட்டு அரைக்கத் தொடங்கினார். பாபா கோதுமையை அரைக்கும் செய்தி ஊர் மக்களிடம் பரவியது. ஊர் மக்கள் பாபா கோதுமை அரைப்பதை காண விரைந்து வந்தார்கள். அங்கிருந்த சில பெண்கள் பாபாவிடமிருந்து திருகையை பெற்று கோதுமையை பாடிக்கொண்டே அரைக்கத் தொடங்கினர். அவர்கள் பாபா கோதுமை அரைத்து முடித்ததும் அவர்களிடம் பகிர்ந்து கொடுத்து விடுவார் என்று நினைத்தார்கள். ஏனெனில் அவர் தினமும் பிச்சை எடுத்து உண்பதால் அவருக்கு அவ்வளவு கோதுமை தேவையில்லை என்று நினைத்தார்கள். அரைத்து முடித்ததும் அவர்கள் பகிர்ந்து கொள்ள தயார் நிலைக்கு ஆனார்கள். அப்போது பாபா அவர்களை தடுத்து நிறுத்தி, நான் என்ன உங்களிடம் கடன்பட்டு உள்ளேனா? இக்கோதுமை அனைத்தையும் கொண்டு ஊர் எல்லையில் கொண்டு கொட்டுங்கள் என்றார். பாபா சொன்னால் அதில் ஒரு காரணம் இருக்கும் என்பதை அறிந்து கொண்ட ஊர் மக்கள் அதை எல்லையில் கொண்டு கொட்டினார்கள். அதற்கு காரணம், அக்காலகட்டத்தில் ஊர் முழுவதும் காலரா நோய் பரவி கொண்டிருந்தது. பா அதற்கு பரிகாரமாகத்தான் அந்த கோதுமையை அரைத்தார். அங்கு அரைக்கப்பட்டது கோதுமை இல்லை, காலரா நோய். பாபா கோதுமையை அரைத்து அந்த ஊர் எல்லையில் கொட்டிய பிறகு அங்கிருந்து காலரா நோய் முற்றிலும் தடுக்கப்பட்டது. ஊர் மக்கள் ஆனந்தமாக வாழ்ந்தார்கள்.